உலகத்தானோடு நீயும் நியாயம் தீர்க்கப்படும் பொழுது அவன் உன்னை காரி துப்புவான். என்னடா சர்ச்சுக்கு போனியே, நீயும் என் கூட வந்து நிற்கிறியே, நல்ல வேலைடா உன் கூட வராமல் போயிட்டேன். உலகத்தானோடு நீ நியாயம் தீர்க்க கூடாது என்பதற்காகத்தான் தேவன் உன்னை அப்போக்கு அப்போவே சிக்ஷித்து கொண்டிருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த சிக்ஷையை நாம் என்ன செய்யறோம்? கர்த்தர் என்னை சோதிக்கிறார், கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, கர்த்தர் எனக்கு கண்ணு இல்லை, அவருக்கு மூக்கு இல்லை, வாய் இல்லை. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அதை அறிக்கை செய்யாதனால தான் உனக்கு சிக்ஷை வருகிறது. அதை ஏத்துக்கிறது கிடையாது. இந்த சபையுடைய குறை என்ன? ஆகிலும் உன் பேர் எனக்கு.